அடுத்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ராகு கேது சனி குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது, இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு ஏழரை சனி பாதிக்குமா, அப்போ ராகு கேது பாதிக்காமல் இருக்குமா, குரு நல்லது செய்யுமா அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதே போல் அர்த்தாஷ்டம சனியை சந்திக்கக்கூடியவர்கள், கண்டக சனியை சந்திக்கக்கூடியவர்கள், ஜென்ம சனியை சந்திக்கக்கூடியவர்கள், இது மாதிரி நிறைய பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய டவுட்ஸ் இருக்கு. அதை தெளிவுபடுத்துறதுக்கான முக்கியமான பதிவு. இதில் என்னென்ன டீட்டெயிலாக கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, மேஜராக இந்த வருஷம் அடுத்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு முன்னேற்றம் வரும், எதில் பிரச்சனை வரும், எதில் கவனமாக இருக்கணும். அதே போல் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை வேலையில் ஏதாவது ஒரு பாதிப்பு வருமா, இல்லை வேலையில் கண்டினியூ பண்ணுமா, இல்லை வேலை மாற்றம் பண்ணலாமா. சில பேர் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமா. வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில மாணவர்களுக்கு முடிச்சிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சில பேர் நல்லா செட்டில் ஆகி பத்து வருஷம் இருபது வருஷம் அங்கே வாழ்ந்து இப்போ வேலை போனவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஏழரை சனி நடக்குது, எனக்கு பாதிக்குமான்னு கேட்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த முக்கியமான பதிவே பண்ணுறோம். அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சில பிரிவினைகள்லாம் பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் என்னென்ன பண்ணணும் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்க போகிறோம். அதே போல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நீண்ட காலமாக சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே ஆகலை அப்படின்ற சில பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தை இல்லை, அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில் எனக்கு ஒரு முன்னேற்றம் வருமா, சில பேர் காசை வெளில யார்கிட்டயா கொடுத்து திருப்பி வராத ஒரு நிலை, ஷேர் மார்க்கெட்டில் சில பேருக்கு போட்டு பணம் வராமல் போயிருக்கும், திருப்பி என்னால் சம்பாதிக்க முடியுமா, இது மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் செப்பரேட்டாக டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உலகெங்கும் வாழும் தமிழ் அன்பர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலோட பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. mithunam rasi அன்பர்களுக்கு அடுத்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் ராகு கேது சனி குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். mithunam rasi அன்பர்களுக்கு ராசியிலே குரு பகவான், பத்தாம் இடத்தில் சனி பகவான், ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் ராகு, மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் கேது. இந்த mithunam rasi அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவ் இருக்குது, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நெகட்டிவ் இருக்குது. அந்த செவன்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெகட்டிவான விஷயங்களை பார்ப்போம். நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு இடமாற்றம் உறுதியாக இருக்குது, வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. கண்டிப்பாக அதை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பு. இல்லைன்னா இருக்கிற மாதிரியே நீங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். சார் நான் சொந்த வீட்டில் இருக்கேன் சார், அட்லீஸ்ட் நீங்கள் ரூமாவது மாற்றுங்க. நான் வாடகை வீட்டில் இருக்கேன், கண்டிப்பாக வாடகை வீடை மாற்றுங்க. சார் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன் சார், இந்த வருஷம் வாங்கியே தீர்வீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இந்த வருஷத்துக்குள்ளே ஒரு வீடு வாங்கி அழகாக சிறப்பாக போயிடலாம். அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அதே போல் வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்கள் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, நீண்ட காலமாக ஒரே கம்பெனியில் இருந்திருப்பீங்க, திடீர்னு கம்பெனியில் பிரச்சனைகள் வந்தனால இப்போ அதை சமாளிக்க முடியாமல் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த வருஷம் நீங்கள் வேலை மாற்றி தான் ஆகணும். இல்லைன்னா வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும். சார் ஏற்கனவே அப்படி தான் போயிட்டுருக்கு சார், பயங்கரமான ப்ரெஷரில் இருக்கேன், என்ன பண்ணுறது தெரியல. கண்டிப்பாக ஒரு வேலை மாற்றம் பண்ணுங்க. இல்லை சார் எனக்கு வந்து வேலை போயிடுச்சு சார், நான் வேலையே இன்னும் ஆரம்பிக்காமல் இருக்கேன், வேலையே இல்லாமல் இருக்கேன், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஊர் மாறி இடம் மாறி மினிமம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி முயற்சி பண்ணுறது நல்லது. வெளியூராக இருக்குது சார், எனக்கு ஒரு வெளியூரில் ஒரு வேலை வந்திருக்கு, தயவு செய்து எடுத்துகிட்டு போங்க, சூப்பராக இருக்கும், லைஃப் அப்படியே டோட்டலாக மாறிடும். இல்லை சார் அங்கே கொஞ்சம் சம்பளம் கம்மி, அங்கே கொஞ்சம் பொசிஷன் கம்மி, அதெல்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் உங்களுடைய திறமைக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் பெரிய லெவலில் வரக்கூடிய ஜாதகம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நேரம் காலம் சரியில்லாத போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையை மாற்றிக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை மாற்றக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. வெளியூரில் வேலை தேடுங்க, வெளிநாட்டில் வேலை தேடுங்க, சிறப்பான யோகம் உண்டு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு யோகம் இருப்பதற்கான வாய்ப்புண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யுங்க, அதற்கான வாய்ப்புகளை தேடுங்க. பணம் மட்டும் கொடுத்து போகணும்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கூடிய ராகு உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சார் ஏற்கனவே அப்படிதான் பணம் கட்டி ஏமாந்துட்டேன் சார், இப்போ அந்த பணம் வரல, அது இருக்கட்டும், அது ஓரம் வைங்க. ஆனால் உங்களுடைய முயற்சிகளை வேற மாதிரி பண்ணுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த கண்ட்ரியில் எப்படி வேலை கிடைக்கும், எப்படி எந்த மாதிரி ப்ரொஃபைலுக்கு வேலை கிடைக்கும், என்ன மாதிரி எக்ஸாம்ஸ் இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு இப்போ தெரிஞ்சிருக்கும். அதற்கான முயற்சிகளை செஞ்சுட்டு நீங்கள் பணத்தை வாங்கிக்கலாம், கவலைப்படாதீங்க. முதல்ல சம்பாதிக்கிறதுக்கான வழியை பார்ப்பது சிறப்பு. அதே மாதிரி வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு உறுதியாக வெளிநாடு போய் படிக்கலாம், அதில் டவுட்டு கிடையாது. சில பேருக்கு ஸ்காலர்ஷிப்போடு கிடைக்கும், சில பேருக்கு கடன் வாங்கி போகிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டுமே செய்யலாம், சிறப்பு. இல்லை சார் எனக்கு போனால் வேலை கிடைக்குமா, இல்லை போனால் ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை அந்த கண்ட்ரி எனக்கு ஒத்துக்குமா, இல்லை நான் போய் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏதாவது பிரச்சனை, அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. வெளிநாடு போய் படிச்சீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. அதர் ஸ்டேட்ல போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பொன்னான ஒரு காலமாக அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக இருக்க போகுது.
அதே போல மிதுன ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொழில முன்னேற்றம் இருக்குமா சார்? கண்டிப்பா இருக்கும். ஆனா தொழில் என்ன பண்ணணும், சில மாற்றங்கள் பண்ணணும். இந்த மாற்றங்கள்னு சொல்லும்போது முக்கியமா என்னன்னா, ஒரு ரெண்டல் பிளேஸ்ல இருக்கீங்க, ஆஃபீஸ் இருக்கீங்கன்னா தயவு செய்து ரெண்டல் பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஆஃபீஸை மாத்துங்க. உறுதியா உங்களுக்கு வளர்ச்சி இல்லைன்னா இந்த இந்த இதுல நீங்க மெசேஜ் பண்ணலாம், கண்டிப்பா ஒரு சேஞ்ச் இருக்கு. சார் எங்க சார் சேஞ்ச் பண்றது? சேஞ்ச் பண்றதுக்கே பணம் வேணுமே. பணம் வேணுதான், அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா வரும், பணம் வரும். ஆனா முதல்ல நீங்க இடமாற்றம் பண்ணிட்டு அடுத்த விஷயங்கள் செய்வது நல்லது. இல்ல சார் நான் வந்து என்னுடைய ஓன் பிளேஸ்ல இருக்கேன் அப்படின்னா அங்கேயே ஏதாவது ஆஃபீஸ்ல உங்களுடைய பிளேஸ் சேஞ்ச் பண்ண முடியுமான்னு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனமாற்றம் வரும். நிறைய மிதுனராசி என்பது என்னன்னா அப்படியே நொந்து போய் உட்காந்துருக்கீங்க, ஐயோ பிஸ்னஸ் தோத்துட்டோமே, இவ்வளோ கடன் வந்துருச்சே, இதுல இருந்து எப்படி வெளில வரான்னு தெரியாம இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. மிதுன ராசி என்பவர்கள் எப்பவுமே ஜெயிக்கக்கூடிய ராசி, பன்முகை த பன்முகத்தன்மை பெற்ற ராசி, நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய ராசி. ஒரே நேரத்துல மூணு விஷயம் செய்ய முடியும் அவங்களாலதான். அந்த மாதிரி மூணு விஷயங்களை செய்தால் வெற்றி உறுதியா உண்டு. நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு பிசினஸ் இல்லாம மூணு பிசினஸ் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அதுக்கான நாலேஜ் இருக்கு, அதற்கான திறமை இருக்கு, அதை செய்யக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அதை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உறுதியா உங்களுக்கு தொழில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ண போறாரு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பெரிய லெவல்ல முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஆனா நீங்க ஒரு பிசினஸ் இல்லாம மூணு பிசினஸ் செய்யணும். சார் எனக்கு பணம் தான் தேவை இருக்கு, ஒரு பிசினஸ்க்கே பணம் இல்லாம இருக்கு, அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க, நீங்க மூணு பிசினஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா உறுதியா உங்களுக்கு பணம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகுமா சார்னா கண்டிப்பா ஆயிடும், அதுல டவுட்டே கிடையாது. இது ஒரு பெரிய பாசிட்டிவ். ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். அதனால அதே மாதிரி பத்தாம் இடத்துல வந்து சனி ஏழாம் வீட்டை பார்க்கிறார். அதனால கண்டிப்பா குருவும் சனியும் சேர்ந்து ஒரு ஏழாம் வீட்டை பார்ப்பது மிதுன ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலமா திருமணம் ஆகாதவர்கள், நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு என்னன்னா ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. சார் எதிர்பார்க்க கூட கூடாது சார், வரக்கூடிய மனைவி இப்படி இருக்கணும், வரக்கூடிய கணவர் இப்படி இருக்கணும், எதிர்பார்க்க கூடாதுன்னு யோசனைகள் இருக்கு. ஆனா அந்த யோசனைகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. உங்க தகுதி கரெக்டா இருக்கான்னு பாத்துங்க, படிப்புக்கு தகுந்தா இருக்கான்னு பாத்தீங்க. ரொம்ப பாஸ்ட் இல்ல ரொம்ப ஃபியூச்சர் ரொம்ப யோசிக்காதீங்க. யோசிச்சீங்கன்னா தான் நிறைய பிரச்சனை. அந்த மாதிரி யோசிக்காம திருமண முயற்சிகள் எடுத்தீங்கன்னா திருமண முயற்சிகள் வெற்றியாகும். திருமணமாகி பிரச்சனைகள் நிறைய சந்திக்கக்கூடிய ராசி என்பவர்களும் இந்த மிதுன ராசி என்பவர்கள். காரணம் என்ன, அந்த எதிர்பார்ப்பு நான் சொன்ன மாதிரி பாஸ்ட்டை யோசிச்சு ஃபியூச்சரை விட்டுறீங்க, இல்லை ஃபியூச்சரை யோசிச்சு ப்ரெசண்ட்டை விட்டுறீங்க, இதான் பிரச்சனையே. அந்த மாதிரி யோசிக்காம நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கலாம்.
இல்லை சார் அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், நான் கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் போயிட்டுருக்கு, டைவர்ஸ் கிடைக்காம இருக்குது, அந்த டைவர்ஸ் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சிரும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது இல்லாமல் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். அதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நிறைய மிதுனராசிலாம் என் குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என் குழந்தைய என்னை பார்க்க முடியல, அந்த மாதிரி ஒரு ரொம்ப வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துகிட்டு நீங்கள் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போனீங்கன்னா சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பை இந்த குரு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால கண்டிப்பாக நடக்க போகுது. அதற்கான முயற்சிகளும் இந்த மிதுன ராசி என்பது செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் ராகு. இந்த பாக்கியஸ்தானத்தில் கூடிய ராகு என்ன பண்ணும்னா அனைத்து விதமான பாக்கியங்களை கொடுக்கும். கொடுக்கும்போது பின்னாடி கடன் கொடுத்துட்டே வரும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் ஒரு கார் வாங்கலாம்னா வாங்கலாம், வீடு வாங்கலாம்னா வாங்கலாம், இடம் மாற்றம் பண்ணலாம்னா மா பண்ணலாம். அப்போ பின்னாடி உங்களுக்கு ஒரு கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் வாங்கி தான் வீடு வாங்கணும், கடன் வாங்கி தான் கார் வாங்கணுன்ற மாதிரி சூழ்நிலை வரும். அதை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து நம்ம வாங்கலாமா வாங்கக்கூடாதா. முதல்ல சார் சொல்லிட்டாரு, நம்ம நான் ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு இல்லாமல் உங்களுடைய சம்பளம், உங்களுடைய வருமானம், அதே மாதிரி உங்களால் லோன் கட்ட முடியுமா, அதே மாதிரி ரொம்ப கரெக்டாக பிளான் பண்ணுங்க. தேவையெல்லாம் பெருசாக பிளான் பண்ணி பெரிய காரு பெரிய வீட்டுக்கு போகாமல் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய தேவைக்கு ஃப்யூச்சரை விட்டுருங்க. ஃப்யூச்சர் எப்பவுமே சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கும். அது மிதுன ராசி ஃப்யூச்சரை யோசிச்சு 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 நிறைய பேருக்கு கடன், நிறைய பேருக்கு பிரிவினை, இது ரெண்டும் இல்லாத மிதுன ராசி யாருமே கிடையாது. அது காரணம் உங்களோட ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சு தான். அந்த மாதிரி யோசிக்காம ரொம்ப ப்ரெசண்ட்டாக இப்போ உங்களால் என்ன பண்ண முடியும்னு மட்டும் யோசிச்சு பண்ணீங்கன்னா வீடு வாங்குறதுக்கான யோகம் இருக்குது, கார் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது, டூ வீலர் வாங்கலாம், எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இதில் நெகட்டிவ் என்ன அப்படின்னா உங்களுடைய முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான நேரமாக இருக்குது. சார் ஏற்கனவே எனக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அடுத்த ஒரு வருஷத்துக்கு அமைதியாக இருங்க. இந்த குரு மாறின உடனே உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வரும், அந்த பூர்வீக சொத்து கிடைக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. அப்பா கிட்ட போய் கேட்குறேன், அம்மா கிட்ட போய் கேட்குறேன்னு சண்டைகள் தான் வரும். அதனால குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற்படும். அண்ணன் தம்பி கூட சண்டை வரும். இல்லை தம்பியால அண்ணனால ஒரு கடன் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. பூர்வீக சொத்தை வாங்கிட்டும் கடைசியில் கடனில் நிற்பீங்க. ஆனால் இந்த வருஷம் அதற்கான முயற்சிகள் செய்யாம அமைதியாக இருக்கிறது நல்லது. அப்பாவுடைய உடல் நலத்துல கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியம். இந்த மாதிரி மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா மொத்தத்தில் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வேலை, தொழில் எல்லாமே உண்டு. ஆனால் இடமாற்றம் உறுதியாக உண்டு, வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் இது பொருந்தும். வெளிநாட்டில் வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா ஒரு இடமாற்றம் பண்ணுங்க, வீடு மாற்றுங்க. நிறைய பேர் வெளிநாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா வீடு விற்க முடியாமல் சில பேர் மாட்டிட்டு உட்காந்துருக்கீங்க கடன் வாங்கிட்டு. அதனால தான் வேலை போயிருக்கு, அதனால தான் பிஸ்னஸ் சரியில்லை. அந்த மாதிரி சூழ்நிலைலாம் சில பேருக்குலாம் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு இடமாற்றம் செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு வாழ்க்கையை மிதுனராசி என்பவர்கள் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக பெற முடியும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்திற்கும் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு நிலை மட்டும்தான். நிறைய பேர் சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் இந்த தொழில் செய்ய முடியல, ஏன் எனக்கு நெருக்கடி இருக்குது, ஏன் எனக்கு வேலை அடிக்கடி போகுது அப்படின்ற பல்வேறு விஷயமான விஷயங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. அதே போல் ஜாதகம் நோட்டில் மாதிரி எழுதாமல் நோட்டு புத்தகம் மாதிரியே ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்ப முடியும். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு அதுலேயும் பலன் இருக்காது. அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் சார்ஜ் சார்ஜ் பண்ணுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அதே மாதிரி எப்படி பலன் பார்க்கறது, அதே போல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் முகூர்த்த நிர்ணயம், பிரசன்னங்களில் சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இல்லை வேற லாங்குவேஜில் இருக்குன்னா வேற லாங்குவேஜும் கிளாஸ் எடுக்கிறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.